கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பாஜக அமைச்சருடைய மகன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறான். என்ன காரணத்துக்காக நீங்கள் உடனடியாக கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சின்ன விஷயம்தான். ஒரு நூறு கோடி ரூபா ஆட்டையை போட்டிருக்கிறான். அதாவது நூறு கோடி கோடி ரூபா திருடி இருக்கிறான், நூறு கோடி ரூபா ஊழல் செஞ்சிருக்கிறான். ஆனால் இது எங்கே நிகழ்ந்திருக்குன்னு கேட்டால் தான் நீங்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவீங்க. இந்த கைது எங்கு நிகழ்ந்திருக்கிறது என்றால் மோடியினுடைய குஜராத்தில் நிகழ்ந்திருக்கிறது. மோடியினுடைய குஜராத்தில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் பாஜக அமைச்சருடைய மகன் நூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கிறான்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை கைது செய்திருக்கிறது. அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன். கர்நாடகாவில் கடந்த முறை காங்கிரஸ் இந்த ஆட்சி மாற்றம் நடந்தது இல்லையா? ஆட்சி மாற்றம் நடப்பது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடியே பிஜேபிக்காரன் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஏற்றுக்க மாட்டேங்கிறான். பாஜகவுக்கு ஒரு சந்தேகம், என்னடா இவனுங்களுக்கு தெரிஞ்சு போச்சா கர்நாடகாவில் நம்ம இன்னும் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வரமாட்டோம் அப்படிங்கிறது. அது அப்படியே பலித்தது. குஜராத்லையும் பாஜகவிற்கு எதிரான மனநிலை காவல்துறையினுடைய மத்தியில் கூட இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இன்னும் பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரப்போகிறது என்பதுதான் இந்த செய்தி உணர்த்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா பிஜேபி இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பாஜக காரனுக்கு எதிராக அங்கே ஏதாவது ஒரு சிறு நடவடிக்கை எடுக்க முடியுமா? இப்போ மோடி ஆட்சியில் இருக்கும்போது என்ன நடந்துட்டு இருக்கு? இடிசிபிஐ பூரா யார் மேலே வழக்கு போடுறாங்க? எல்லா எதிர்கட்சிகளின் மீது தான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குஜராத்தை சார்ந்த பாஜக அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறான், நூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவுடைய பிரதமர் ஆவதற்காக தேர்தலில் நிற்கிறாரு மோடி. அப்போ வந்து ஊர் பூரா ஒரு வடை சுட்டார். என்ன வடை? குஜராத் மாடல். நான் இருக்கும்போது குஜராத் மாடல் எப்படி இருந்ததோ, அது இந்தியா முழுவதும் எவ்வளவு பெரிய புகழ் வாய்ந்ததாக இருந்ததோ, அதை இந்தியா முழுவதும் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். இதை மக்கள் நம்பி மோடிக்கு ஓட்டு போட்டாங்க. மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டார். பிறகுதான் தெரியுது குஜராத் மாடல்னா என்ன அப்படின்னு. காட்டாட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் குஜராத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? காட்டாட்சிக்கு உதாரணம் குஜராத். குஜராத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படி ஏன் காட்டாட்சின்னு சொல்றோம்? இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான முறைகேடு ஊழல் நடக்கக்கூடிய மாநிலம் இது குஜராத் தான். யாருக்காவது சந்தேகம் வருமா? போதைப் பொருள் அதிகமாக கடத்தப்படக்கூடிய மாநிலம் இது குஜராத் தான். அதுல யாருக்காவது சந்தேகம் வருமா? பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்றாக குஜரா குஜராத் இருக்கா இல்லையா? மறுக்க முடியாது. அதே மாதிரி சாதிய மிக வன்கொலைகள் மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய இடம் எது? குஜராத். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ இதுதான் குஜராத் மாடல் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுது. இப்போ இந்த நேரத்தில் தான் பாஜகவினுடைய அமைச்சருடைய மகன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். குஜராத் பஞ்சாயத்து வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பச்சுபாய் பல்வந்த் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய மகன், அவனுடைய பெயர் வந்து பல்வந்த் கபாத். இந்த பல்வந்த் கபாத் என்று சொல்லக்கூடிய நபர் தான் இன்றைக்கு கா கைது செய்யப்பட்டிருக்கான். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறான்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டத்தின் கீழே தன்பூர் என்று சொல்லக்கூடிய மாவட்டத்தில் இந்த தடுப்பணைகள், சாலைகள், காங்கிரீட் சாலைகள் இந்த மாதிரியான திட்டங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இப்போ இவன் வந்து பாஜக அமைச்சருடைய மகனாக இருக்கிறான். அப்போ இவனுக்கு உடனே கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுத்துருவாங்க. அரசு கான்ட்ராக்ட் எல்லாம் இவனுக்கு சர்வசாதாரணமாக கிடைச்சிரும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே, இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. எல்லாத்தையும் வாங்கிட்டான். வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்கிறான்னா எல்லா திட்டங்களும் முடிஞ்சிருச்சுன்னு போலியான புகைப்படங்களை எடுத்திருக்கான். புகைப்படங்களை எடுத்துட்டு போயிட்டு அங்கே போய் அதற்குரிய அதிகாரிகளிடம் கொடுத்து இந்த ஒப்பந்தங்களெல்லாம் சரியாக முடிச்சிட்டோம், பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி முழுமையாக ஆட்டை போட்டிருக்கிறான். இதில் தான் ஏறத்தாழ எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கோடி ரூபாய் வரை ஆட்டையை போட்டிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இன்னைக்கு வந்து அவனை வந்து கைது செய்திருக்காங்க. இப்போ அவனை எப்படியாவது பிணையில் வெளியெடு வெளியில் எடுக்கிறதுக்கு அவனுடைய தகப்பனார் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கார். இவன் இதுக்கு முன்னாடியே ரொம்ப ஃபேமஸ் தான். இந்த பல்வந்த் கபாத் அப்படிங்கிறவன் ஏற்கனவே விவசாய நிலங்கள் தொடர்பான முறைகேட்டில் சிக்கியிருக்கிறான். குஜராத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலைமை என்ன பாருங்க. இப்போ மோடி பிரதமராக இருக்கும்போது விவசாயிகளுடைய நிலைமை என்னங்கிறது தெரியும். எத்தனை வருஷமாக டெல்லியில் போராடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கேட்ட எதையாவது மோடி பண்ணாரா? இன்னமும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது கண்டுக்கிறாரா மோடி? ஒரு வார்த்தை பேச்சுவார்த்தை வந்து உட்காரப்பா பேசலாங்கிறதுக்காக தயாராகிறாரா? இல்லை, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. மணிப்பூருக்கு போக மாட்டேங்கிறாரு, விவசாயிகளை பார்க்க மாட்டேங்கிறாரு. இங்கே இயற்கை பேரிடர் வந்தால் ஏதாவது நிதி கொடுனா அதை கொடுக்க மாட்டேங்கிறாரு. எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரா? நான் தான் உலகத்திலே பெரிய விஸ்வகுருன்னு சொல்லிட்டு இருக்கிறார். சரி, அதுக்கெல்லாம் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த நூறு கோடி ரூபா ஊழல் செஞ்சுருக்கிறாங்கிறதுக்கு அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இவனை எப்படியாவது பிணையில் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ நடந்திருக்கக்கூடிய செய்தி. நான் கேட்குறேன், ஒரு சாதாரணமான ஒரு பாஜக அமைச்சருடைய பையனாக இருக்கிறான். அவனுக்கு வேலையும் இல்லை, கூலியும் இல்லை, தொழிலும் இல்லை, எதுவுமே இல்லை. அவன் சர்வசாதாரணமாக ஒரு திட்டத்திலேயே நூறு கோடி ரூபா ஆட்டை போட்டிருக்கானுங்கன்னா இந்த பாஜக காரணங்கள்லாம் இந்த பதினெண்டு வருஷத்தில் எவ்வளோ ரூபா ஆட்டையை போட்டிருப்பானுங்க? நமக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் ஒன்றுமே கவுன்சிலராக கூட இல்லாத ஒரு சாதாரண பாஜகக்காரன் ஏறத்தாழ இரநூறு கோடி ரூபா சொத்தை வச்சிருக்கிறான்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியும், இந்த தவணையில் மின் விசிறி வாங்கியவர் தான் வானதி ஸ்ரீனிவாசன் சொல்கிறாங்க. இப்போ எம்எல்ஏவாக இருக்காங்க. அவங்களுடைய இன்றைக்கு சொத்து மதிப்பெல்லாம் வந்து மலைக்க வைக்கிற அளவுக்குன்னெலாம் பேசிக்கிறாங்க இல்லையா? கோயம்புத்தூர்லேருந்தே ஒரு பெண்மணி இது குறித்து ஆதாரம் பக்கம் பக்கமாக ஆதாரத்தோடு வெளியிட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்போ பாருங்களேன், முழுக்க முழுக்க இங்கே இந்திய மக்களை கொள்ளையடிப்பதற்குன்னே ஒரு கட்சியை உருவாக்கி ஆட்சி நடத்துகிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது இல்லையா? உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இதே மாதிரி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சம்பந்தமாக அதில் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடக்குது அப்படின்னு மோடிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் கடிதம் எழுதுறான்.
கடிதம் எழுதி வச்சுட்டு அவன் சும்மா இருக்கலை, அவன் செத்துட்டான், தற்கொலை பண்ணிட்டான் அவன். இது எங்கே நடந்தது தெரியுமா? கர்நாடகாவில் பாஜக ஆட்சி நடக்கும்போது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கவர்மெண்ட்னு காங்கிரஸ் சொன்னாங்க. எல்லாத்துலேயும் கமிஷன், எதில் கேட்டாலும் நாப் நூறுரூபா கொடுக்குறான்னா நாற்பது ரூபா எனக்கு, மீதி அறுபது ரூபா வேணா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு போச்சு. அதனால தான் மக்கள் கோவத்தில் அறுபது வாட்டி மோடியும் அமித்ஷா அவங்க போய் எப்பா எங்களுக்கு ஓட்டு போடுங்கப்பா, நாங்கள் நாங்கள் வந்து விஸ்வகுருவப்பா, நான் அரசியல் சாணக்கியனப்பா, நான் அப்படியப்பா இப்படியப்பான்னு சொன்ன அறுபது வாட்டி போய் கர்நாடகா மக்கள்கிட்ட கேட்ட தனிப்பெருங்கட்சியாக காங்கிரஸுக்கு அந்த நாட்டு அந்த மாநிலத்தினுடைய மக்கள் வந்து வாக்களித்தார்கள். இதெல்லாம் நடந்தது. இப்போ குஜராத், அடுத்தது குஜராத். குஜராத்தில் இவ்வளவு பெரிய ஊழல். அப்போ ஊழலுடைய மொத்த வடிவம் எது? பாஜக. நான் வந்தால் ஊழலை ஒழிப்பேன், நான் வந்தால் கருப்பு பணத்தை ஒழிப்பேன், நான் வந்தால் பயங்கரவாதத்தை ஒழிப்பேன். ஐயோ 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 ஐயோ, என்னப்பா நடக்குது நம்ம நாட்டில்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.